ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் இனித்த வாழ்வு அருள் எனல் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் முன்னவா அதிபருக்கு முன்னவா வேத முடி முடி மொழிகின்ற முதல்வா பின்னவா அதிபருக்கு பின்னவா எவருக்கும் பெரியவா பெரியவர் மதிக்கும் சின்னவா சிறந்த சின்னவா ஞான சிதம்பர வெளியிலே நடிக்கும் அன்னவா அமுதம் அன்னவா எல்லாம் வல்லவா நல்ல வாழ்வருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றேன். முன்னவா பரம ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான பரம ஆகாச சொர்பராகிய கடவுள் அனாதி, இவர்தான் முன்னவர். இவ்வுலகில் அஷ்டமா சித்தி நிலை இவரின் தயவால் கைகூடி மூவா இன்ப நிலையில் அன்று நீ அமர்த்திய மூவர் முனிவர் முத்தர் சித்தர் தேவர் சான்றோர் யாவருக்கும் முன்னின்று நீ அருள் செய்தால் அவருக்கு நீதான் முன்னவர். வேதமுடி வேதங்கள் கோடான கோடி வேதங்கள் உன்னால் அவர்கள் பெற்ற கர்ம சித்தி யோக அனுபவத்தால் அன்று ரிக் யசுர் சாம அதர்வேதனம் முடிவானது. ஆனால் இன்று புதிய வேதம் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு என்று இறை உண்மை என்ன, அதை அடையக்கூடிய வழி என்ன, கடவுள் காட்டிய வழி எது, கடவுளை அடையும் பாதை எது என முடிவான முடிவாக வெளியாகி உள்ளது.
ஜீவகாருண்ய ஒழுக்கம் எனும் உரைநடை பகுதி மூணு பகுதியில் இதுதான் எல்லாவற்றுக்கும் மேலானது. சொல்வது யார்? பரமாசுபராகிய அனாதியான முன்னவர். அன்று முடிவான வேதம் நாலு, சைவ ஆகமம் இருபத்தெட்டு. இன்று வேத இந்த வேத ஆகமங்களெல்லாம் என்ன செய்கின்றது என்று பெருமான் கூறுகிறார். வேத ஆகமத்தின் விளைவறிவீர், வேத ஆகமம் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர். வேத ஆகமத்தின் விளைவறிவீர். சூதாக சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை, என்ன பயனோ இவை எனவும், சாத்திரங்களெல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கன் காட்ட நேராவே. நேத்திரங்கன் திரு சிற்றம்பலவன் சீர் உற்ற வண்ணம் என்று இங்கு உற்று அறிந்தேன் என்று கூறுகிறார். மேலும் வேட்டாசை பற்றணைத்து விட்டுலகம் போற்ற வித்தகராய் விளங்குகின்ற முத்தவர்களுக்கும் தன்னை காட்டாது ஒளித்திருக்கும் கல்வனை என் கண்ணால் கண்டுகொண்டேன், கணிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன் மகிழ்ந்து என தெளிவாக கூறுகிறார். இன்று இந்த முடிவான முடிவை பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தொன்று உண்மை பத்திரிகை வாயிலாக எல்லாம் வல்ல இறைவனின் பூரண அருளை பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை, அஞ்ச வேண்டாம், இது சத்தியம் என்கின்றார். அப்போ இன்று இறைவனால் வழங்கப்பட்ட என்றும் நிலைத்த தயவு பாக்களாகிய திருவருட்பா பாமாலைகள் முடிவானது. அதனால்தான் அகவலிலே ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கியது அருட்பெருஞ்சோதினவும், வேத ஆகமத்தின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி எனவும், எவ்வழி மெய்வழி என்ப வேத ஆகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி எனவும் கேட்கிறார். ஜீவதயவால் பெற்று நாம் மேலேற கூறுகிறார். இதுவரை சொல்லப்பட்ட வேத ஆகமங்களை ஆய்வு செய்து கூறுகிறார். வாய்த்ததற்கு உரித்தன மறை ஆகமங்களால் ஆய்ததற்கரிய அருட்பெருஞ்சோதி என்கின்றார். ஆகம முடிகளும் அவை போடு முடிகளும் ஏகுதுக்கரிதாம் என் தனி சித்தே என்கின்றார். இவரின் தயவு பேராற்றுடன் ஒப்பீடு செய்ய முடியாத அளவு உள்ளது என்கின்றார் சர்க்குரு. எல்லாம் அல்ல சித்து என மறை புகன்றிட எல்லாம் விளங்கிடும் என் தனி சித்தே. எல்லா வேத ஆகமம் தான் உயர்ந்தது என்ன, எல்லா வேத ஆகமம் தான் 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 உயர்ந்தது என கூற, அதைவிட இந்த வேகமா வேத ஆகமம் எவ்வாறு உயர்ந்தது என ஜிவகாருண்யம் ஒழுக்கம் மூலம் தெளிவுபடுத்துகிறார். இதற்கு முன் உள்ள சன்மார்க்க சங்கங்களை மருவி உயர்ந்தது. பூரண வடிவாய் பொங்கிமேல் ததும்பி ஆரண முடியுடன் ஆகமும் முடியும் கடந்து கூறுகிறார். வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், சமயங்கள், மதங்கள், அதன் விரிவுகள் அனைத்தும் ஓது நின்று உளவாது ஓங்கி அருள் புரியக்கூடிய வல்லமையுடையது பெருநெறி. இது கூற இதுவரை கூறப்பட்ட வேதங்கள் அனைத்திற்கும் மணிமுடியாக விளங்கி அறிவின் வழி சென்று தயவு இயலை விளக்க கூடியது தயவு நெறியாகிய பெ பெருநெறி. தேற்றிய வேத திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே ஆகம முடிமேல் அருளொளி விளங்கிட அருவு வழியில் சென்று ஜிவகாருண்யம் செய்து பிறப்பு இறப்பு எனும் வேகமத அறவே நீக்கி அறிவு பெற்று நாம் நம்முள் இறைவனை காணக்கூடிய தயவு நெறி. வேதமும் ஆகமும் விரிவும் பரம்பரை நாதமும் கடந்த ஞானமே கனலே. இதுவரை வேத ஆகமம் விரியும் விரிவும் யாவும் மனதின் செயல்பாடு. ஆனால் நாதமாகிய எண்ணம், நினைப்பு, மனம் இது செயலாகிய ஜிவகாருண்யம் செய்து ஞானம் எனும் அறிவுடன் கூடி அறிவுக்கு அறிவாய் உள்ள ஒரு ஆன்ம அணியுடன் அறிவுக்கு அறிவாய் உள்ள ஆன்ம ஒளியுடன் அறிவு கூட ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாய் நிறைந்து கடவுள் நிலையறைந்து அம்மையமாகும் தயவு பெருநெறி என்கின்றார் நம் ஐயா. பின்னவா அதிபருக்கு பின்னவா, எவருக்கும் பெரியவா, பெரியவர் மதிக்கும் சின்னவா, சிறந்தவா சின்னவா. இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.